பாவம் முத்து தான் உங்கள் லைவுக்காக வெயிட்டிங் அப்படிங்களா? அப்போ அஸ்வின் அண்ணா நீங்கள் வெயிட்டிங் இல்லையா? அப்போ உங்கள் கூட நான் டிஷும் உங்கள் கூட நான் டூ போங்க. நீங்கள் அப்போ வெயிட்டிங் இல்லைல்ல, பார்த்தீங்களா? என்ன ஊர் நீ? பேட் கேர்ள்ஸ் நான் திருச்சி, நான் திருச்சிங்க. Thank you so much, welcome. என்னடா முத்து அப்படின்னு கேட்குறாங்க அஸ்வின் அண்ணா. ஹாய் ராமச்சந்திரன் அண்ணா, ஹாய் வாங்க, welcome. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? Welcome to my live. அக்கா என்னுடைய பெயர் வந்து நிம்மதி. பெயர் என்ன? எங்கே இருந்து பேசுகிறீங்க? சாப்பிட்டீங்களா? ரஞ்சித் வாங்க, நீங்கள் ஆல்ரெடி என்னோட லைஃப்க்கு வந்திருக்கீங்க. Thank you so much, welcome to my life. என்னோட நேம் மல்லிகா, நான் திருச்சிங்க. ஆமாடா மச்சான் அப்படிங்கிறாங்க முத்தண்ணா. முத்தண்ணா அப்போ நீங்கள் வெயிட் பண்ணி, முத்தண்ணா என் மேலே பாசமாக இருக்கும் வெயிட் பண்ணியிருக்காங்க. அஸ்வின் அண்ணா வந்து பார்த்தீங்களா, அப்போ எனக்காக வெயிட் பண்ணல போல என்னோட லைஃப்க்காக. நானும் சாப்பிட்டேன்டா தங்கச்சி. ஓகே ஓகே அருண் அண்ணா, என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல்? என்ன ரொம்ப பிஸியாக டூர் எதுவும் போனீங்களா? இல்லை இல்லை சிவராமன் அண்ணா, எங்கே டூர் போகிறது? நீங்கள் வேற அங்கிட்ட. அவர் எங்கள் ஹஸ்பண்ட் ரொம்ப பிஸி ஒர்க்கில் இருக்கார். இப்போ அவர் நம்ம கையிலலாம் பிடிக்க முடியாது. சாப்பிட்டேன் சிஸ்டர், நீங்கள்? நான் சாப்பிட்டேன் ராமச்சந்திரன் அண்ணா, நான் சாப்பிட்டேன். என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல்? நானும் பார்த்தேன். ஏன் என்ன என்னோட தங்கச்சி லைவ் போடலைன்னு பார்த்தேன்டா அப்படிங்களா அருண் அண்ணா? உங்கள் தங்கச்சி கொஞ்சம் பிஸி, உங்கள் மருமையனை வச்சுட்டு எனக்கு எங்கே இங்கே லைவ் போட முடியுது சொல்லுங்கள் பார்க்கலாம். நமக்கு கிடைக்கிற கொஞ்சம் நெஞ்ச நேரத்துலேயும் ஒவ்வொரு நாளையும் தூங்க மாட்டுறான், சொதப்பி விட்டுறான். ஆமாம் முத்தா அண்ணா, பார்த்தீங்களா அஸ்வின் அண்ணா கூட டிஷும் பண்ணியாச்சு அண்ணா. நான் சண்டை அண்ணா. இன்று என்ன ஸ்பெஷல்? இங்கே சாதம் கூட்டு. ஓ அப்படிங்களா, ஓகே ஓகே சூப்பர். இங்கேங்களா கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்ட காரக்குழம்பு, இதுக்கப்புறம் சாதம் அப்பளம். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? லைக் போட்டாச்சு அக்கா. Thank you so much Ranjith bro, ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோட லைவ் வந்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். என்னோட சேனலில் Shorts வீடியோஸ் போட்டிருந்தேன், பார்த்தீங்களா? எப்படி இருக்குது? இனிய மதிய வணக்கம் மல்லிகா சிஸ்டர், நல்லா இருக்கீங்களா சிஸ்டர்? சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? ஹாய் வாங்க மைக்கேல் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் டுடே? மூக்கழகி மதிய வணக்கம். மூக்கழகிங்களா? வாங்க கோவிந்தன் அண்ணா, welcome. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஹாய் என்ன அன்பு தங்க, எப்படி இருக்கம்மா? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியாம்மா? ஹாய் பாரதி அண்ணா, வாங்க. நல்லா இருக்கேன் அண்ணா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன special? Welcome to my live. அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சரிம்மா தங்கச்சி. சரிங்க அருண் அண்ணா. இல்லை அக்கா, அப்படிலாம் இல்லை அக்கா, அப்படிலாம் இல்லை. நீங்கள் என்ன சொன்னீங்க? உங்களுக்காக ஒருத்தவங்க வெயிட்டிங் லைவ்க்கு அப்படி தானே சொன்னீங்க. அப்போ நீங்கள் லைவ்க்காக வெயிட்டிங் இல்லை இல்லை, உங்கள் கூட நான் டூனா டூ தான். மல்லிகா போட்டதுன்னா போட்டதுதான்.
வீடியோ சூப்பராக இருக்கு Mallika sister, thank you so much. Michael அண்ணா ரொம்ப ரொம்ப நன்றி. ஹாய் குரு அண்ணா, ஹாய் வாங்க, welcome. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to மயிலை தங்கை. மாஸ் ஆர்த்தி வீடியோ எல்லாம் மாஸ். ஓ, வீடியோ எல்லாம் மாஸ் சூப்பராக இருக்குமான்னு சொல்கிறீங்க பாரதி அண்ணா. Thank you so much Anna, thank you thank you. இருடா தங்கச்சி, வீடியோஸ் பார்த்துட்டு வரேம்மா. ஆரோன் அண்ணா, அப்போ நீங்கள் இன்னும் பார்க்கவே இல்லையா? அந்த வீடியோ வந்து என்னோட Shorts நான் ரொம்ப நாள் ஆச்சு ரீல்ஸ் போட்டு. ஸோ போட்டேன், 6Kக்கு மேலே வியூஸ் போயிருக்கு. இப்போ தான் பார்த்தேன் நானே, உள்ளே பார்த்தேன் எவ்வளோ வியூஸ் போயிருக்குன்னா. அந்த வீடியோ போட்டேன்னா போட்டு அதுக்கப்புறம் நான் ஏன்னா நான் ரீல்ஸ் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு இல்லைங்களா, தம்பி வச்சு கொஞ்சம் பண்ண அன்னைக்கு ஒரு நாள் எடுத்தேன் அந்த ரீல்ஸு. பட் ஆனால் நல்லா இருந்துச்சு, நான் நல்லா போஸ்ட் பண்ணேன்னா. ஸோ ஆனால் 6K போயிருக்கு அந்த video. Okay, thank you so much. Support பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் கிளம்புறேன், உங்கள் மனசு கஷ்டமாயிருச்சு. எதுக்கு தினேஷ் அண்ணா கிளம்புறீங்க? என்னாச்சு தினேஷ் அண்ணா? ஏன் நான் எதுவுமே சொல்லவே இல்லையே. நல்லா இருக்கேன் மல்லிகா சிஸ்டர், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் மைக்கேல் அண்ணா. ஹாய் சுரேஷ் ப்ரோ, வாங்க, welcome. எப்படி இருக்கீங்க? இப்போதான் சாப்பிட்டேன், டேப்லெட் போட்டு படுத்து இருக்கேன். அங்கே என்ன ஸ்பெஷல் அப்படிங்களா? இன்னும் உடம்பு சரியாகலையா பாரதி அண்ணா? என்னதான் ஆச்சு உங்களுக்கு? ஓயாமல் உடம்பு சரியில்லாம ஆகிட்டே இருக்கு. ஹாஸ்பிட்டலில் போய் கரெக்டாக செக் பண்ணிட்டு வாங்க அண்ணா. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். Shorts வீடியோஸ் எல்லாம் super, thank you so much Sivaraman Anna, thank you thank you. என்ன பண்ணுற? லைவ் போட்டுட்ருக்கேன் ப்ரோ. வாங்க வடிவு அண்ணா. தங்கச்சி நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் அண்ணா, நீங்கள் எப்படி இருக்கீங்க அண்ணா? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? உறவுகள் எல்லார்கிட்டையும் பேசி 2 நாள் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லார்கிட்டையும் பேசி. ஸோ ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணேன், miss you to all. But அந்த நாளை வந்து இறுக்கமாக வந்து இன்னைக்கு பிடிச்சிட்டேன் இல்லைங்களா. மல்லிகா உன்னை ரொம்ப எனக்கு பிடிக்கும் சரியா? அது என்ன உன்னை ரொம்ப பிடிக்கும் சரியான்னு சொல்லிட்டு ஒரு சோகம் வேற, ஸ்ட்ரிக்டாக வேற சொல்லிட்டீங்க வேற உங்களை பிடிக்குங்கன்னு. தாராளமாக என்னை வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கட்டும் bro. Thank you thank you thank you so much.